டங்ஸ்டன் அப்படின்னா என்ன, டங்ஸ்டனை எதுக்காகலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இந்த டங்ஸ்டன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஸ்கூல் படிக்கும்போது கேட்டிருந்திருப்போம். இந்த டங்ஸ்டன் இரும்பை விட 3 மடங்கு வலிமை மிக்கது. கிட்டத்தட்ட 3400 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் தான் இதை உருக்க முடியும். இந்த டங்ஸ்டனை செமிகண்டக்டருக்கு இது செய்கிறதுக்கு இந்த டங்ஸ்டன் பயன்படுது. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னால் யூஸ் பண்ண குண்டு பல்பு, அந்த பல்பில் ஒரு இலை மாதிரி இருக்கும், ஒரு கோடு மாதிரி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த கோடு அது வந்து அந்த பல்பு எவ்வளோ ஹீட்டு கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த இலைகள் இருக்கும். அது டங்ஸ்டனால் தான் செய்யப்படுது. அதே போல் பாதுகாப்பு அமைச்சகத்தில் துப்பாக்கி குண்டுகள் செய்கிறதுக்கு இந்த டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த எம்ஆர்ஐ ஸ்கேனு இது போன்ற எக்யூப்மெண்ட்லலாம் இந்த டங்ஸ்டனை பயன்படுத்துகிறாங்க. மருத்துவத்துறையில் மருத்துவர்கள் வச்சிருக்கிற உபகரணங்களில் குறிப்பாக சொல்லப்போனால் பிளேடு, கத்திரிக்கோல் இதிலலாம் இந்த டங்ஸ்டனை உபயோகப்படுத்துகிறாங்க. அதே போல் ஒரு எலும்பு தேய்மானம் அடைஞ்சு அந்த எலும்பு உடஞ்சி போய் மாற்றுறாங்க அப்படின்னா அந்த எலும்புக்கு வைக்கப்படுகிற பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிளேட்டில் இந்த டங்ஸ்டனை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, பற்களை பாலிஷ் பண்ணுறதுக்கும் இந்த டங்ஸ்டன் ரொம்ப உபயோகம் உள்ளதாக இருக்குது. சைனாவில் கிட்டத்தட்ட அதிக அளவில் டங்ஸ்டன் இருக்குது. 85% இந்த உலகத்திலேயே சைனாவில் தான் 85% டங்ஸ்டன் இருக்குது. அதுக்கப்புறம் வியட்நாம், ரஷ்யா, பொலிவியா இந்த மாதிரியான நாடுகளில் டங்ஸ்டனுடைய உற்பத்தி அதிகமாக இருக்குது. இந்த டங்ஸ்டன் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா பல அடி ஆழத்தில் இருக்கிற பாறைகளுடைய இடுக்குகளில் தான் இந்த டங்ஸ்டன் கிடைக்குது. இந்த டங்ஸ்டனை நிறுவுறதுக்கு தான் தமிழ்நாட்டுக்கு, அதே போல் நம்ம இந்தியாவில் ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திரா இந்த 3 மாநிலங்களில் இந்த டங்ஸ்டன் வந்து உற்பத்தி செய்யப்படுது. இப்போ சமீபமாக தமிழ்நாட்டில் மதுரை நாயக்கர்பட்டி அப்படிங்கிற இடத்துலையும் அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற இடத்துலையும் இந்த டங்ஸ்டனை நீங்கள் உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வேதாந்தா நிறுவனத்துக்கு டெண்டரை அறிவிச்சிருக்காங்க. இந்த வேதாந்தா நிறுவனம் தான் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் நிறுவனத்தை, சுரங்கத்தை அவங்க செயல்படுத்துறதுக்கு ரொம்பவே முனைப்பை காட்டுறாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது அப்படின்னு ஆளுங்கட்சியுமே இதை வந்து கடுமையாக எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க. அதற்கு எதிராக தீர்மானமும் சட்டசபையில் இன்றைக்கி நிறைவேற்றியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அரிட்டாப்பட்டியில் 2022இல் முதல் பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தலம் அப்படின்னு அவங்க அதை அரிட்டாப்பட்டி கிராமத்தை அறிவிச்சிருக்காங்க. அப்போ முதல் பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தலம் அப்படின்னு அமைச்சதுக்கப்புறம் எப்படி இந்த கனிம வளத்துக்கு டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எப்படி அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் கூட கேள்விகளை கேட்குறாங்க. ஏன்னா குடவரை கோயில்கள் இருக்கிற இடம் இந்த அரிட்டாப்பட்டி. கிட்டத்தட்ட 72 ஏரிகள் இருக்குது, 3 தடுப்பணைகள் இருக்குது, 200 இயற்கையாக உருவான குளங்கள் இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு சிறப்புமிக்க ஒரு இடத்துல நீங்கள் எப்படி டங்ஸ்டனுடைய சுரங்கத்தை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி சட்டசபையில் முதலமைச்சர் ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க நான் விடமாட்டேன் அப்படின்னு அவர் அழுத்தம் திருத்தமாக சட்டசபையில் சொல்லி அதற்கு எதிராக தீர்மானமும் நிறைவேற்றியிருக்காங்க. இப்போ நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மின்சார வாகனத்தில் பேட்ரியில் கூட இந்த டங்ஸ்டனுடைய பொருள் முக்கியமாக தேவைப்படுது. ராக்கெட்டோட முனைப்பகுதியிலையும் டங்ஸ்டனை அவங்க தயாரிப்பில் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா ராக்கெட் வந்து பல மடங்கு வேகத்தில் காற்றை கிழிச்சிட்டு போகிறதுனால அந்த காற்று மூலமாக வெப்பம் உருவாகும். அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய உலோகம்தான் இந்த டங்ஸ்டன். இப்படி டங்ஸ்டன் வந்து அதிக இடத்துல பயன்படுத்தப்படுது. மருத்துவத்துறையில் பயன்படுத்தப்படுது, இராணுவத்துறையில் பயன்படுத்தப்படுகிறது. வீட்டில் இருக்கிற குண்டு பல்பில் கூட இந்த டங்ஸ்டனுடைய பயன்பாடு இருக்குது. அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு உலோகமாக இந்த டங்ஸ்டன் இருக்குது. பாறைகளுடைய இடுக்குகளில் கிடைக்கிற இந்த டங்ஸ்டனை தான் வேதாந்தா நிறுவனம் உற்பத்தி செய்கிறதுக்கு முனைப்பை காட்டுறாங்க. அதுக்கு இரு கட்சிகளுமே மாறி மாறி எதிர்ப்புகளை பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. டங்ஸ்டன்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு.